ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீக்கெண்டில் வீட்டில் இருந்து போர் அடித்து அதுதான் கீழே தான் நிறைய ஸ்னோ இருக்கேன்னு சொல்லிட்டு குடும்பத்தோடி ஸ்னோவில் ஒரு ஹார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தோம். பண்ணி பார்த்தா சூப்பராக வந்ததுங்க. சரி, ஹார்ட் சூப்பராக வந்தது, ஸ்னோமேன் பண்ணலான்னு நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா அடிபொலியாக வந்தது. என்னோட ஹஸ்பண்டு இந்தா ஒரு ஹார்ட்டை நீ வச்சுக்கோன்னு சொல்லி தந்தாங்க. என்னோட பையன் பண்ணி பண்ணி பார்த்தான், ஆனால் வரவே இல்லை. நாங்கள் பண்ணின ஹார்ட்டு ஸ்னோமேன்லாம் அப்பா இந்த மரத்தில் தொங்க விடலான்னு சொல்லிட்டு மோல்ட்டி கேட்டா, சரி அதுவும் பண்ணலான்னு பண்ணணுங்க. அவுட்புட் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்தது. நீங்களே பாருங்கள். என்னோட பையன் பார்த்தீங்கன்னா நான் பண்ண பண்ண எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கலைச்சி விட்டுருவான். நாங்கள் கிரியேட் பண்ண இந்த லவ் எல்லாம் உங்களுக்கு தாங்க. அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.